Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ நான் வந்துட்டு பம்பளி கருவாடை தான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு அந்த கழுவி வச்ச கருவாடை வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்துட்டு வணக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வணக்கி எடுத்துட்டிங்கன்னா கருவாட்டு குழம்பு வந்துட்டு அந்த வாசனை வந்து கம்மியாக இருக்கும், கவுச்ச வாசனை. அதனால் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த கருவாடை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கருவை விட்டுறக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி செய்யக்குள்ள அந்த கருவாடை அந்த கவுச்சை வந்துட்டு அவ்வளோவா வராது. இந்த மாதிரி வந்துட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். கருவாடை வந்து பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்த உடனே வெந்தயமும் வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வந்துட்டு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சாரி, அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயமாக பொடுசாக வந்து அரிஞ்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போது லைட்டாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ வந்துட்டு வெங்காயம் வந்து சீக்கிரமாக வந்துட்டு வணங்கி வரும். இப்போ கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ நான் ஒரு 3 தக்காளி, நாட்டு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கருவாட்டு குழம்பு வந்துட்டு உருளைக்கிழங்கு போடுறேன். இங்கே இருக்கிறவங்க அந்த மாதிரி போட்டு செய்கிறாங்க, சரி நம்மளும் செஞ்சு பார்ப்போமேன்ட்டுன்னு போட்டிருக்கேன். இதுலேயே காராமணி கூட நம்ம வந்துட்டு வேவிச்சுட்டு கூட போடலாம், அது கூட நல்லா தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி வந்து அரைச்சி எடுத்தோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வாசனை போகிற மட்டும் நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். மஞ்சப்பொடி வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளி வாசனை நல்லா பச்சை வாசனை போகிற மட்டும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டுக்கு அரைச்ச மிளகா பொடி வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இது வந்துட்டு வெறும் மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இப்போ நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ வந்து தண்ணி வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த காய் வேகிற அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு அந்த கருவாடை வந்து சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்துட்டு புளி வந்துட்டு கரைச்சி இப்போ ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ தண்ணி கொஞ்சம் போது ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கருவாட்டு குழம்புக்கும் களிக்கும் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்துட்டு களி தான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. களியும் செஞ்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.